ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது சனிக்கிழமைக்கு எடுத்த மார்னிங் ரொட்டீன் விளாக் தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கி ஒரு ரெசிபி வீடியோடையவே நான் வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு சாம்பார், டிஃபன் சாம்பார் தான் வந்து பண்ண போகிறேன். இது சனிக்கிழமைக்கு காலையில் வந்து டிஃபன் இட்லிக்கு வந்து இந்த சாம்பார் தான் வந்து செஞ்சேன். இந்த சாம்பார் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக வந்து செஞ்சிடலாங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். குக்கரில் தான் வந்து பண்ணுறோம். ஒரு 3 விசில் வச்சாலே சாம்பார் டக்குன்னு வந்து ரெடி ஆகிடும். அதுக்கு வந்து தேவையான அளவுக்கு வந்து ஒரு 50 கிராம் கிட்ட வந்து பாசிப்பருப்பு எடுத்துருக்கிறேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் வந்து பூண்டு, ஒரு வெங்காயம், காரத்துக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகாய், 2 தக்காளி, கொஞ்சமாக பெருங்காயம், ஒரு 1/4 ஸ்பூன் ஜீரகம் வந்து சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சள் தூளும், இல்லை உப்பு வந்து நான் சேர்க்க மறந்துட்டேன், நல்லா கடைசியாக வந்து சேர்த்துருக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து ஒரு 2 கிளாஸ் தண்ணி சேர்த்து இது ஒரு 3 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். கரெக்டாக ஒரு 10 நிமிஷத்தில் இந்த சாம்பார் வந்து வச்சிடலாம். இந்த சாம்பார் வந்து டிஃபனுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை புளி சேர்க்க தேவையில்லை, அதுக்கு பதிலாக தான் வந்து 2 பெரிய சைஸ் தக்காளி வந்து எடுத்துருக்கிறேன். நிறைய ரெசிபி வீடியோ போட சொல்லி தான் வந்து அதிக கமெண்ட் வந்து வந்துட்டுருக்குது. நிறைய சிஸ்டர் ரொம்ப விரும்பி வந்து கேட்குறீங்க. ரெசிபி வீடியோ நான் தனியாக போட்டேன்னா வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு வியூஸ் வரல. நீங்கள் என்னோடய சேனலை செக் பண்ணி பார்த்தாலே வந்து தெரியும். ரெசிபீஸ்லாம் தனியாக வீடியோவாக வந்து போடுறதா இல்லை விலாகு கூட வந்து ஆட் பண்ணுறதாங்கிறது எனக்கே ஒரு குழப்பமாக தான் இருக்குது. தனியாக போட்டால் வியூஸ் வரலங்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் விலாக் கூட தான் இப்போதைக்கு சேர்ந்து போடுறேன். எப்படி பண்ணலாங்கிறத நீங்களே எனக்கு ஒரு ஐடியா வந்து கொடுங்க. சனிக்கிழமைக்கு இது காலையில் எடுத்த வீடியோங்க. அன்றைக்கி காலையில் கொஞ்சம் லேட்டாக தான் வந்து எழுந்திரிச்சோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சாதனாப்பா வந்து லீவு போட்டிருக்கிறாங்க. அதனால் வந்து நைட்டு பாத்திரம் இதெல்லாம் விளக்கல. சரி காலையில் எஞ்சி பொறுமையாக டிஃபன் வேலையை பார்த்துக்கிட்டே செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு நைட்டு பாத்திரம்லாம் அப்படி அப்படியே வச்சுட்டேன். இனிமேல் தான் வந்து பாத்திரம் விளக்கணும். அடுப்பில் இட்லி ஊற்றி வச்சாச்சு, சாம்பாரும் குக்கரில் வச்சாச்சு. அது ரெடி ஆகிறதுக்குள்ளே சிங்கில் கிடக்கிற பாத்திரத்தையும் விளக்கி வச்சிட போகிறேன். இன்றைக்கி வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வேலைகள் இருக்குங்க. கொஞ்சம் க்ளீனிங் பண்ணுற வேலையெல்லாம் இருக்குது. இது இன்றைக்கி டே ஃபுல்லாகவே வீடியோஸ் எடுத்துகிட்டு தான் இருந்தேன். இன்றைக்கி நான் மார்னிங் ரொட்டீன் வரைக்கும் தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஒரு நாள் ஃபுல்லாக எடுக்கிற வீடியோவை நான் ஏன் வந்து பார்ட் பார்ட்டாக போடுறாங்கன்னா, நான் ஏன் இப்படி செய்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் எவ்வளோ தான் வந்து வீடியோ லென்த்தியாக வந்து போட்டாலுமே வீடியோஸ் பார்க்குறவங்க வந்து ஒரு ஸ்கிப் பண்ணி தான் வந்து பார்க்குறாங்க. இப்போ நான் ஒரு 15 நிமிஷத்துக்கு வீடியோ வந்து போட்டேன்னா அது டியூரேஷன் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 நிமிஷம் 5 நிமிஷம் மாதிரி தான் காமிக்கும். நான் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறவங்கள வந்து சொல்லலை, ஸ்கிப் பண்ணிவிட்டு பார்க்குறவங்கள மட்டும்தான் வந்து சொல்கிறேன். ஏன்னா நிறைய சிஸ்டர்ஸ் வந்து நம்மளுடைய வீடியோ வந்து தொடர்ந்து பார்க்குறாங்க, நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கீங்க. அவங்களெல்லாம் நான் சொல்லலை, ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறவங்கள மட்டும் தான் சொல்கிறேன். தப்பாக யாரும் நினச்சிக்காதீங்க. இந்த ஒரு ரீசனால் தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு நாள் எடுக்கிற வீடியோ ஃபுல்லாகவே அப்படியே பார்ட் பார்ட்டாக 2 நாளாக இல்லை 3 நாளாக தான் நான் ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய வேலைகள் வந்து போயிட்டு இருந்ததுங்க. கொஞ்சம் க்ளீனிங் வேலையெல்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தோம். அதனால தான் சாதனா பண்ணிக்கு வந்து லீவு போட்டிருந்தாங்க. இல்லை பாத்திரமும் விளக்கி முடிச்சுட்டேன். சாதனா வந்து பார்த்திங்கன்னா அவன் எழுஞ்சி ஃப்ரெஷ் ஆகிட்டு சோஃபாலாம் கொஞ்சம் சரி பண்ணி வைக்க சொல்லியிருந்தேன். அதை அந்த வேலையை பார்த்துட்டு இருந்தேன். சாம்பாரும் 3 சவுண்டு வந்து சவுண்டு அடங்கிடுச்சு. இப்போ இதில் கடைசியாக வந்து தாளிப்பு வந்து சேர்க்குறேன், அவ்வளோதான். இதில் வந்து பார்த்திங்கன்னா கடுகு, ஜீரகம், காஞ்ச மிளகாய் போட்டு தாளிச்சிருக்கேன், அவ்வளோதான். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா 3 விசில் வச்சுருக்கிறதுனால நல்லா மசிஞ்சிருக்கும். கொஞ்சம் திக்காக இருக்கிறதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக வந்து டேஸ்ட்டுக்காக நாட்டு சர்க்கரையும், இது சாம்பார் பொடிங்க. சாம்பார் பொடி டைரெக்டாக போட்டோம்னா அந்த சூட்டில் வந்து கொஞ்சம் கெட்டி கெட்டியாக ஆகிடும், கரைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்கிறனால தண்ணியில் கரைச்சிட்டு வந்து சேர்த்துருக்கிறேன்.
எந்த சாம்பார் வச்சாலுமே சாம்பார் பொடி போட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நான் எப்போதுமே சாம்பார் வச்சேன்னா இந்த பொடி வந்து சேர்த்துப்பேன். இந்த பொடியோட ரெசிபி என்னென்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், நான் ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டே கூட நிறைய தண்ணி சேர்க்கலாம். இந்த குக்கர் வந்து பார்த்திங்கன்னா சவுண்ட் வரும்போது நிறைய பொங்கி கீழே ஊற்றுதுங்கிறனால நான் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஃபஸ்ட்டு வேக வைக்கும் போது கம்மியாக தான் சேர்த்துருக்கிறேன். மீதி தண்ணி தேவையான அளவுக்கு வந்து கடைசியாக சேர்த்துட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இறக்கிட வேண்டியதுதான். மல்லித்தழை இருந்தால் கடைசியாக சேர்த்துக்கோங்க, இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். என்கிட்ட மல்லித்தழை இல்லைங்கிறனால சேர்க்கலை. சுட சுட இட்லிக்கு இந்த பாசிப்பருப்பு சாம்பார் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா இதில் ஒரு சின்ன ஒரு டிப்பு வந்து சொல்கிறேன். இப்போ இட்லி பானையில் தண்ணி ஊற்றி நம்ம சூடு பண்ணும்போது அந்த தண்ணியிலே வந்து நம்ம இட்லி ஊற்றுற அந்த துணியை வந்து கொஞ்சம் நேரம் போட்டுட்டு நல்லா பிழிஞ்சிட்டு அதில் வந்து இட்லி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் எடுத்து பாருங்கள். அது வந்து அந்த இட்லியெல்லாம் வந்து அந்த துணியில் ஒட்டாமல் வரும். அதே போல் பார்த்திங்கன்னா அந்த இட்லி துணியை எடுத்த கையிடவே அந்த இட்லி பானையில் இருக்கிற சுட சுட தண்ணியில் போட்டு ஊற வச்சிட்டிங்கன்னா அந்த துணியை கசக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதில் இன்னொரு டிப் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இட்லி எடுத்தோம்னா அந்த தட்டு அந்த சூட்டோடவே வந்து லைட்டாக தண்ணி தெளித்து ஊற வச்சிட்டிங்கன்னா நல்லா ஊறிடும், விளக்குறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எப்படி தான் நம்ம துணி போட்டு ஊற்றுனாலுமே அந்த தட்டில் கொஞ்சம் அந்த குழ குழப்பு தன்மை இருக்கும். அதனால தான் இதை மாரி பண்ணுறது. காய விட்டுட்டோம்னா அப்புறம் தண்ணி வச்சு ஊற வச்சு அதுக்கப்புறம் விளக்குற மாதிரி இருக்கும். சமைக்கும் போது இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன டிப்பு தாங்க. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்காக நான் அதை ஷேர் பண்ணுறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே என்னோடய ரெகுலராக வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும், நான் சமைக்கும் போது கிச்சனையும் வந்து நீட்டாக வச்சுக்கணுன்னு தான் ஆசைப்படுவேன். முடிஞ்ச அளவுக்கு கவுண்டர் டாப் கேஸ் ஸ்டவ்வையும் வந்து தொடச்சி விட்டுக்கிட்டே தான் இருப்பேன்.
இந்த மாதிரி எண்ணெய் தடவிட்டு அதில் படுக்காத, எண்ணெய் எல்லாம் அதில் ஒட்டும். வெற்றி, எண்ணெய் எல்லாம் அதில் ஒட்டும், எழுந்துற. என்ன கோவம் உனக்கு? என்ன வேணும் உனக்கு? சொன்னா தானே தெரியும், சொல்லு. என்னது புரியல, தெளிவாக சொல்லு, தெளிவாக சொல்லு. என்ன வேணும் உனக்கு? என்ன கோவம் உனக்கு காலையிலே? சொல்லு, என்ன வேணும் சொல்லுடா. சாப்பிட போறியா இல்லையா? ப்ரஷ் பண்ணியா இல்லையா? காலையில் என்ன இங்கே பாரு, எண்ணெய் ஃபுல்லாக இதில் ஒட்டுது. இங்கே பாரேன், நீனே பாரேன், இங்கே பாரேன், எண்ணெய் ஃபுல்லாக ஒட்டுது பாரு. பரவாயில்ல, ஒட்டிக்கிட்டுமா? ஐயோ, என்ன வேணும் சொல்லு, தரேன். லேப்டாப் வேணுமா? ஃபோனா? தரேன், வா, ஏந்து வா, போய் ப்ரஷ் பண்ணிட்டு வா. ஆ புரியல, விளையாட வரணுமாக்கா?
சாதனா, அவ கூட சாப்பிட்டுட்டு போய் விளையாடு போ. மேலே மாடியில் போய் விளையாடுங்க. அதான் வெய்ய தான் அடிக்கல.
நான் வரேன், அம்மா வரேன். அம்மா கொஞ்ச நேரம், ரொம்ப நாள் ஆச்சு இல்லை ரெண்டு பேரும் பால் விளையாண்டு. இந்த ஸ்பாஞ்ச் பால் எங்கன்னு தேடி சாப்பிட்டுட்டு நம்ம மேலே போய் கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு வரலாம், சரியா? சரிப்பா, நல்ல பிள்ளை வாடி, தர சொல்கிறவா.
போ டாடி கிட்ட போ.
எங்கள் பசங்களுக்கும் ஸ்கூல் லீவு தான், அவங்களும் லீவு போட்டிருக்கனால எல்லாம் லேட்டாக தான் எழுந்திரிச்சோம். காலையில் சாப்பாடு கொஞ்சம் லேட்டாக தான் ஆயிடுச்சு. நல்லா சாப்பிட்டதுக்கு அப்புறமா மீதி இருந்த பாத்திரத்தையும் வந்து விளக்கி வச்சுட்டாங்க. ஏன்னா மதியம் வந்து கொஞ்சம் சமையல் வேலை அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா சாதனப்பா வீட்டில் இருந்தாங்கன்னா கொஞ்சம் சமையல் எக்ஸ்ட்ரா தான் வந்து செய்வேன். ஏன்னா லீவு நாளில் தான் கொஞ்சம் வந்து ரிலாக்ஸாக வந்து சாப்பிடலாம் இல்லைங்களா, அவங்களுக்கு பிடிச்சது வந்து செஞ்சு தருவாங்கிறனால அப்போ போய் பாத்திரம்லாம் விளக்கிட்டு இருந்தோம்னா சரி வராதுன்ட்டு கையோட இந்த வேலையை வந்து முடிச்சிட்டேன். இன்றைக்கி மதியம் வந்து பார்த்திங்கன்னா புலாவ் தான் வந்து பண்ணுறேன். தேங்காய் பால் ஊற்றி அதுக்கு வந்து பட்டாணி வந்து ஊற வைக்கல. அதனால் அந்த சுடு தண்ணி கொஞ்சம் சூடு பண்ணி அதில் வந்து பட்டாணி வந்து ஊற வச்சுருக்கிறேன். இப்படின்னு சமைக்கிறதுக்கு எப்படின்னு ஒரு 2 hours 3 hours ஆகும். அது வரைக்கும் ஒரு நாளே போதும். அதுக்கப்புறமா இன்னும் காலையில் ஏஞ்சி யாருமே காஃபி குடிக்கல. ஆளுக்கு ஒரு காஃபி போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நேற்று லைட்டாக மழை தூறல் போட்டுகிட்டே இருந்ததுனால லைட்டாக துணி வந்து மேலே எடுக்கும் போது நனைஞ்சிச்சு. அதை எடுத்துகிட்டு வந்து அப்படியே கட்டில் தான் போட்டு விட்டுருந்தேன். அதை நல்லா காஞ்சிச்சு. இப்போ நான் வந்து மடித்து கொடுக்க கொடுக்க பசங்க எல்லாத்தையும் கொண்டு போய் எடுத்து அந்தந்த பிளேஸில் வச்சுருவாங்க. எனக்கு சில வேலைகள் வந்து செய்கிறது வந்து பிடிக்காதுங்க. அதில் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த துணி மடித்து அந்தந்த இடத்துல எடுத்து வைக்கிறது, மடிக்கிறது கூட வச்சுருவேன். ஆனால் அந்தந்த பிளேஸில் கொண்டு போய் வைக்கிறதாங்க எனக்கு கொஞ்சம் அலுப்பாக இருக்கும். அந்த வேலையை நான் சாதனா கிட்ட வந்து விட்டுடுவேன். அதை அவள் செஞ்சு கொடுத்துருவாள். மாடியில் துணி காய வச்சேன்னா ஈவினிங் டைமில் போய் துணி எடுக்கும்போது அப்படியே மடிச்சுட்டு எடுத்துகிட்டு வந்துடுவேங்க. எப்போதும் உதறிட்டு தான் எடுத்துகிட்டு வருவேன். அது இல்லாமல் இப்போ அடிக்கடி மழை பெய்யறதுனால இந்த சிகப்பு மரக்கட்டைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது எனக்கு அதை பார்த்தாலே உடம்பு அப்படியே சிலுக்கும், ரொம்ப அலர்ஜிங்க அது. அது எங்கே பார்த்தாலுமே அது அடித்து தூக்கி போட்டால் தான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். அது ஒரு தடவை வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து நான் இருக்கும்போது கீழ் வீட்டில் துணி காய வைக்கும்போது அந்த கொடியில் வந்து போயிட்டுருதுங்க. அதுலேருந்து எனக்கு கொஞ்சம் பயம். மழை காலம் வந்துட்டாலே வந்து நான் துணி எடுக்கும்போது நல்லா உதறிட்டு கொடியிலெல்லாம் எங்கேயாவது இருக்குதான்னு பார்த்துட்டு தாங்க எடுத்துகிட்டு வர்றது. மற்ற நாளில் எங்கே எப்படி போய் இருக்குன்னே வந்து தெரியாதுங்க. அந்த மழை பெஞ்ச ஒரு அடுத்த நாள் 2 நாளே வந்து பார்த்திங்கன்னா எங்கேருந்து தான் வரும் தெரியாதுங்க. வரிசலாக வர ஆரம்பிச்சிடும். அது எனக்கு பார்த்தாலே ஒரு மாதிரியாக இருக்கும் எனக்கு. இந்த கரப்பாம்பூச்சி பல்லி இதெல்லாம் கூட எனக்கு அந்தளவுக்கு ஒன்றும் தெரியாதுங்க. இதை பார்த்தா மட்டும் தான் ஒரு மாதிரி அருவருப்பாக இருக்கும். மெயினாக இந்த துணி காய வைக்க போனோன்னா நல்லா துணியெல்லாம் உதறிட்டு பார்த்துட்டு தான் எடுத்துகிட்டு வர்றது. நீங்களும் கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக அதை மாதிரி உதறி பார்த்து எடுத்துகிட்டு வாங்க இந்த மழை சீசனில் மட்டும். பார்த்திங்கன்னா துணி மடித்து கொடுக்க கொடுக்க வெற்றியும் சாதனாவும் அதை தான் அந்தந்த இடத்துல எடுத்து வச்சிட்டு இருந்தாங்க. இதுக்கப்புறம் தொடர்ந்து வீடியோஸ் எடுத்துகிட்டு தாங்க இருந்தாங்க. இந்த டே ஃபுல்லாகவே எங்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்ப வேலையாக தான், ரொம்ப பிஸியாக தான் போயிட்டு இருந்தது. இது எல்லாமே வீடியோஸ் எடுத்திருக்கேன். அதை நாளைக்கு விலாகில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். நாளைக்கு விலாகு கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதில் ஒரு ரொம்ப சர்ப்ரைசிங்கான ஒரு 2 விஷயம் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். என்னோடய ரொம்ப நாள் ஆசை வந்து நிறைவேறுது. அது என்னங்கிறது முடிஞ்சால் கெஸ் பண்ணி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைனா நான் நாளைக்கு வீடியோவில் கண்டிப்பாக வந்து நான் ஷேர் பண்ணுவேன். மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். இன்றைக்கி இந்த பிளாக் இதோட நான் முடிச்சிக்கிறேன். துணியெல்லாம் மடித்து வச்சுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் பசங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அடுத்த வேலைகளை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி இந்த விலாக் இதோட வந்து முடியுது. மீதி வந்து நாளைக்கு விலாகில் வந்து பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் நான் சொல்லியிருக்கிற 1-2 டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.